நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் பள்ளி ஆசிரியரை கொலை செய்ய மாணவர்கள் கத்தியுடன் பள்ளிக்கு வந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் உள்ள அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் சிலர் புத்தக பையில் பயங்கர ஆயுதங்களுடன் வந்திருப்பதாக தலைமை ஆசிரியருக்கு தகவல் சென்றிருக்கிறது. விசாரணையில் 3 மாணவர்கள் கத்தி, கத்தரிக்கோல் உள்ளிட்டவற்றை புத்தக பையில் வைத்து பள்ளிக்கு எடுத்து வந்தது தெரியவந்ததை அடுத்து போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்களிடம் நடந்த விசாரணையில் படிப்பில் கவனக்குறைவாகவும் ஒழுங்கீனமாகவும் இருந்ததால் ஆசிரியர்கள் கண்டித்ததாகவும், தேர்வில் மதிப்பெண்ணை குறைத்ததால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் ஆசிரியர்களை தீர்த்து கட்ட கத்தியை எடுத்து வந்ததாகவும் பகீர் வாக்குமூலத்தை மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட 3 மாணவர்களும் நெல்லை சிறார் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.